JRS Construction Tips YouTube சேனலோட புது வீடியோக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதுசாக கட்டிக்கிட்டு இருக்கிற வீட்டில் அந்த பாத்ரூமை எப்படி லீக் டெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்றத நான் பார்க்க போகிறோம். இன்னும் கரெக்டாக சொல்கிறோம் அப்படின்னா, sunken slab முறையில் கட்டப்பட்ட பாத்ரூமில் லீக் டெஸ்ட் எப்படி பண்ணுறாங்க அப்படின்றதான் நம்ம பார்க்க போகிறோம். sunken ஸ்லாப்னா என்னன்னு தெரியாதவங்க அதை பற்றி ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோ மறக்காமல் பாருங்கள். அந்த வீடியோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஸ்லாபில் பாத்ரூம் sunken ஸ்லாபில் தண்ணியை நிரப்பி வச்சுருக்காங்க. எதுக்காக இப்படி நிரப்பி வச்சுருக்காங்க அப்படின்றத நம்ம முக்கியமாக பார்த்துறோம். ஸோ பாத்ரூமில் அந்த sunken slab அந்த ஃப்ளோரில் வந்து குழாய் ஓடும். அந்த டாய்லெட்லேருந்து போகிற குழாய் இருக்குது, அப்புறம் அந்த வாஷ் பேஷன்லேருந்து போகிற குழாய், அப்புறம் நம்ம குளிக்கிற தண்ணியெல்லாம் போகும் பார்த்தீங்களா, அந்த குழாயெல்லாம் அது sunken slab ஃப்ளோரில் ஓடுது. அது அப்படியே ஓடி எங்கே போகும் அப்படின்னா பில்டிங்கை விட்டு வெளியே போகும். ஸோ அந்த சைடு வால், அந்த கான்க்ரீட்டு வால் இருக்குது பார்த்தீங்களா, அது வழியாக தான் போகும். ஸோ அந்த கான்க்ரீட்டில் வந்து ஓட்டை போட்டிருப்பாங்க, கோர் கட் பண்ணி அதை ட்ரில் பண்ணி அதை ஓட்டை போட்டு வச்சுருப்பாங்க. அது வழியாக அந்த பைப் பாஸ் ஆகி வெளியே போகும் அப்படின்றது தான். ஸோ அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா மைக்ரோ கான்க்ரீட் போட்டு பேக் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த இடத்துல வெள்ளை கலரில் இருக்குது பார்த்தீங்களா, மைக்ரோ கான்க்ரீட் போட்டு பேக் பண்ணியிருப்பாங்க. இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, பொதுவாக இந்த பிளாஸ்டிக்கோ இல்லை பிவிசி மெட்டீரியலோ இந்த கான்க்ரீட்டோ இல்லை மைக்ரோ கான்க்ரீட்டோட நல்லா ஒன்றுக்கு ஒன்று நல்லா ஒட்டிக்கக்கூடிய தன்மை கிடையாது, நல்லா பாண்டாகக்கூடிய மெட்டீரியல் கிடையாது. அதனால் என்ன ஆகலாம் அப்படின்னா, நம்ம எவ்வளோ தான் பார்த்து போட்டு பேக் பண்ணியிருந்தாலும் அந்த இடத்துல சின்ன ஹோல்ஸோ சின்ன கிராக்கோ அல்லது வர்றது போர்ஸோ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றது தான். ஸோ அதனால் என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தோம் அப்படின்னா, அந்த sunken ஸ்லாபில் தண்ணியை நல்லா நிரப்பி வச்சுருக்காங்க. அந்த குழாயெல்லாம் அடைச்சிட்டாங்க, அந்த குழாய் ஃபுல்லாக முங்குற அளவுக்கு தண்ணியை நிரப்பி வச்சுருக்காங்க. எவ்வளவு நாள் நிரப்பி வச்சுருக்காரு அப்படின்னா 15 நாள், 15 டேஸ் தண்ணியை போட்டு நிரப்பி வச்சுருக்காரு. எதுக்காக 15 டேஸ் போட்டு நிரப்பணும் அப்படின்றத முக்கியமான விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கிராக் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அப்போனா அந்த லீக் உடனே தெரிஞ்சிடும், அன்னைக்கே தெரிஞ்சிடும், அடுத்த நாளே தெரிஞ்சிடும். பின்னாடி தண்ணி வருது, அந்த ஈரமாக இருக்குது, சொட்டு சொட்டுன்னு வருது, உடனே காமிச்சு கொடுத்துரும். பட் இன்கேஸ் சின்ன போர்ஸு, சின்ன கிராக்கு, ரொம்ப பொடி கிராக்காக இருந்தது அப்படின்னா அது உடனே காட்டாது. அந்த இடத்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக பாஸ் ஆகி அந்த லீக் வெளியே தெரியறதுக்கு சிறிது நாட்கள் ஆகும் அப்படின்றதான். ஸோ இப்போ 15 நாள் தண்ணி நிப்பாட்டி வச்சா என்ன ஆகும் அப்படின்னா, அதை 15 நாள் கழித்து முடிஞ்ச பிறகு அந்த லீக்கு தெரிஞ்சிடும் வெளியே. ஸோ நம்ம அந்த இடத்துல லீக் இருந்தது அப்படின்னா திருப்பியும் உடச்சி நம்ம ரீஒர்க் பண்ணோம் அப்படின்றது. இப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, அங்கங்கே கொஞ்சம் காலால் தட்டி விட்டேன்.
இப்போ காலால் தட்டி விடும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த தண்ணி ஷேக் ஆகுது பார்த்தீங்களா? அந்த ஷேக் ஆகும்போது அந்த எட்ஜு, அந்த ஜாயிண்ட்டு, அந்த இடத்துல தண்ணி கொஞ்சம் ஃபோர்ஸாக போய் ப்ரெஸ் ஆகும் அப்படின்றது தான். ஸோ அதுவும் நான் பண்ணி பார்த்தேன், நீங்களும் அப்படி பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இப்போது அந்த லீக் டெஸ்ட்டு பாஸா ஃபெயிலா அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். இதில் என்ன ஆயிருக்கு அப்படின்னா ஒரே ஒரு பாத்ரூமில் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த லீக் ஆகிருக்கு. தண்ணி கொஞ்சம் புடபடன்னு நான் கொஞ்சம் காலால் தட்டி விட்டேன் பார்த்தீங்களா? அந்த இடத்துல 4 பாத்ரூமில் நான் தட்டி விட்டேன். அந்த ஒரு இடத்துல கொஞ்சம் காலால் தட்டி விட்டோன்னு ஸ்பீடாக வந்திருக்கு. அது எனக்கே விசிபிளாக தெரிஞ்சுது அப்படின்றது தான். ஸோ இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா திருப்பியும் உடச்சி திருப்பியும் வந்து பேக் பண்ணி திருப்பி லீக் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தான். ஸோ இவ்வளோ லீக் டெஸ்ட் பண்ணணுமா, 15 நாள் நிற்பாட்டணுமா அப்படின்னு நம்ம கேட்பாங்க நிறைய பேர். பட் அந்த மாதிரி ப்ராப்பராக லீக் டெஸ்ட் பண்ணி கட்டுறது ரொம்பவே நல்லது. ஏன்னா பாத்ரூம் அப்படின்றது அதிகமாக தண்ணீர் படக்கூடிய இடம் அப்படின்றது. ஸோ வீட்டை நல்லா கட்டி முடித்த பிறகு லீக் வந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதை சரி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதை அப்படியே விட்டோன்னா அந்த வாட்டர் டேமேஜ்லாம் ஆகும். அது பில்டிங்கோட ஆயுளை குறைப்பதற்கு அதிக வாய்ப்பு உள்ளது. ஸோ கட்டும் போதே கொஞ்சம் 15 நாள் நல்ல லீக் டெஸ்ட்லாம் பண்ணி பக்காவாக பண்ணிவிட்டு நம்ம கட்டினோம் அப்படின்னா அது பில்டிங்கோட லைஃபே நல்லாயிருக்கும் அப்படின்றது தான். ஸோ நான் எப்படி இந்த லீக் டெஸ்ட் எப்படி பண்ணுறாங்க அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், வீடியோவில் காமிச்சிருப்பேன். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.